வணக்கம் Coimbatore சொந்தங்களே, மூன்றாவது முறையாக Coimbatore விவசாய கண்காட்சிக்கு வரப்போகிறேங்க. கிட்டத்தட்ட இந்த வாட்டி வந்து அக்ரி இன்டெக்ஸ் வந்து 5 நாள் நடக்க போகுதுங்க. ஜூலை 11, 12, 13, 14, 15, வேழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், கிட்டத்தட்ட 5 நாள் விவசாய கண்காட்சி நடக்க போகுது. எப்பவும் வந்து 3 நாள் நடத்துவாங்க, இந்த வாட்டி 5 நாள் நடக்க போகுதுங்க. நாம் எப்போ கலந்துக்க போகிறோம் அப்படின்னா 13, 14, 13ஆம் தேதி நம்ம அங்கே இருப்போம். 14ஆம் தேதி சனிக்கிழமை நாங்கள் வந்து Coimbatore அக்ரி விவசாய கண்காட்சியை சுற்றி பார்த்துக்கிட்டு இருப்போம். 14ஆம் தேதி நண்பர்கள் மீட்டப்பு வச்சுருக்கோம். சரிங்களா? நிறைய பேர் வரோம். நான் வரேன், நம்ம கோவை நாயகன் நம்ம தோட்டம் சிவா அண்ணா அவர் வராரு, திருமுடி அண்ணா வராங்க, அப்புறம் ஆர்கே பட்டறை தம்பி ராஜேஷ் அவர் வராரு, அருண் terrace garden நண்பர் அருண் வராரு, அப்புறமா கவியரசன் MK pets and garden YouTube channel வச்சிருக்காரு, அவரு வராரு. அப்புறமா நம்மளுடைய இந்திரா கார்டன் மைத்ரேயன் சார் அவங்களும் வராங்க. அப்புறமா நம்ம குணா கார்டன் அண்ணா, குணா கார்டன் ஐடியாஸ் குணா அண்ணா வராங்க. நிறைய பேர் மீட் பண்ண போகிறோம். சரிங்களா? எல்லாருமே வாங்க. சண்டே வந்து ஒரு 2 மணிக்கு மேலே மீட்டப் இருக்கும். 2 மணிலேருந்து ஒரு 5 மணி வரைக்கும் ஈவினிங் வரைக்கும் மீட்டப் இருக்கும். கூகுள் ஃபார்ம் ஒன்று தரோம். இது எதுக்கு அப்படின்னா எவ்வளோ பேர் கலந்துக்க போகிறீங்க அப்படின்ற ஒரு சின்ன ஒரு இதுக்காக தான். சரிங்களா? அந்த ஃபார்மை நான் ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் இங்கே ஃபில்அப் பண்ணிட்டீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் தோட்டம் சிவா அண்ணா, அருண் terrace garden அவருடைய சேனலை ஃபில்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா இங்கே நீங்கள் ஃபில்அப் பண்ண அவசியம் கிடையாது. ஒரே வாட்டி ஃபில்அப் பண்ணால் போதும். உங்கள் ஊர் பேர் நாங்கள் கலந்துக்கிறோம் அப்படின்ற ஒரு இதுதான். சரிங்களா? அந்த ஃபார்மில் கொடுத்துருப்போம். ஒரு எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க அப்படின்றதுக்காக பார்க்கறதுக்காக தான் அந்த ஃபார்ம். அதுக்குன்னு இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணால் தான் வந்து கலந்துக்கணுமா அப்படிலாம் கிடையாது. சும்மா ஒரு கிளாரிஃபிகேஷன், எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக தான். விவசாயத்தை ஒரு அடுத்த கட்டத்துக்கு ஒரு மாடர்ன் டெக்னாலஜிக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த கோவை அக்ரி எக்ஸ்போவில் கலந்துக்கலாங்க. எவ்வளோ மிஷின்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது எப்பா அடுத்த கட்டத்துக்கு விவசாயம் போகுது அப்படின்னு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். அவ்வளோ மிஷின்ஸு, அவ்வளோ டெக்னாலஜி, என்னென்ன இருக்குமோ நிறைய இருக்குங்க. நம்ம மாடித்தோட்ட சம்மந்தப்பட்ட பொருள்லாம் எப்பவுமே வந்து ஜி ஹாலு, எஃப் ஹாலு அந்த மாதிரி தான் வைப்பாங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல இந்த வாட்டி எந்த ஸ்டாலில் கொடுக்குறாங்கன்னு தெரியல. மாடித்தோட்ட பொருட்கள் எல்லாமே அங்கே கிடைக்கும். சரிங்களா? எல்லாருமே வாங்கி பயன்பெறணும். நிறைய பேர் வாங்க. முக்கியமாக உங்கள் குழந்தைகள்லாம் கூப்பிட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி கண்காட்சிகளை தான் குழந்தைகளை கூப்பிட்டு போய் விவசாயம்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுக்கணும் நம்ம. கண்டிப்பாக எல்லாருமே வாங்க, மீட் பண்ணலாம். நிறைய பேர் வரோம். ஆடிப்படத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நண்பர்கள் மீட்டப் இருக்குது. கண்டிப்பாக இந்த விவசாய கண்காட்சியில் எல்லாரும் வாங்க, நானும் வரேன். பார்க்கலாமா? பாய்.